தாமரை நெஞ்சங்களுக்கு வணக்கம். எந்த தொகுதி யாருக்கு போகும், 2024 யார் வெற்றி பெற போறா அப்படின்னு நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு வரோம். 23ஆம் தேதி பிப்ரவரி அன்னைக்கு ரிலீஸ் ஆன ஒரு டீசர், அந்த டீசரை நீங்கள் தாமரை சேனலில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம எந்த அடிப்படையில் இதை பேசுகிறோம், ஏன் இதிலெல்லாம் அடிப்படை வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கோண தேர்தலாக வருகிறது, மூன்று சித்தாந்தங்கள் மோதுகிறது. அண்ணாமலை என்பவர் ஒரு தெளிவான ஒரு சக்தியாக வர்றாரு. இது வரைக்கும் பைப்போலராக திமுக அதிமுக என்கின்ற ஒரு நிலையில் இருந்தது. இது எல்லாம் ஒரு சூழ்நிலையாக எடுத்துக்கொண்டா பழைய தேர்தலை வச்சு பேசிட முடியுமான்னு கேட்டால் தெரியாது. ஒரு 50,000 பேர்கிட்டயோ 30,000 பேர்கிட்டயோ போய் சர்வே நடத்தினா கிடச்சிரும் அப்படின்னு சொன்னால் அத்தனை தொகுதிகளிலும் போய் அதை செய்யணும். ஆனால் ஒரு 11 தொகுதிகளில் செஞ்சாலே போருங்கிற அளவுக்கு நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்லியிருக்கேன். என்றாலும் இந்த பர்டிகுலர் தொகுதி, குறிப்பாக தூத்துக்குடி, அந்த தூத்துக்குடி தொகுதியில் யார் வெற்றி பெறுவா அப்படின்னு சொல்றதுக்கு 1977லேருந்து 2021 வரைக்குமான தேர்தலை சட்டசபை தொகுதி வாரியாக பிரித்து, தவிர 99இல் என்ன நடந்தது, அந்த தேர்தல் ரொம்ப முக்கியமான தேர்தல். ஏன்னா பிஜேபி சார்ந்து வந்த ஒரு தேர்தல், திமுக அதிமுகங்கிற அந்த பைபோலார் சீன்ல கூட அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு அனாலிசிஸாக உங்ககிட்ட கொண்டு வரோம். தூத்துக்குடி உங்களுக்கு நல்லா தெரியும், விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம், தூத்துக்குடி, கோவில்பட்டி, திருச்செந்தூர், அதுக்கப்புறம் ஸ்ரீவைகுண்டம், இதெல்லாம் சேர்ந்தது தான் அந்த பர்டிகுலர் தொகுதி. ஒரு குறிப்பிட்ட தேர்தலில் இந்தியாவில் ஒருத்தர் ஆட்சிக்கு வராரு, தமிழகத்தில் ஒருத்தர் ஆட்சிக்கு வராரு, ஆனால் இந்த தொகுதி மாற்றி ஓட்டு போட்டிருக்கா அப்படின்னு சொன்னால் அதை பார்க்குறோம். மாற்றங்களை நோக்கி போகிறதா இல்லை அலையின் வரிசையிலே போகுதா அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக பார்க்குறோம். 99 தேர்தலை பற்றி நான் சொன்னேன். இது வரைக்கும் யார் வெற்றி பெற்றிருக்காங்கிற ட்ராக் ரெக்கார்டு நமக்கே முக்கியம் இல்லைன்னா, இது வரைக்கும் திமுக அதிமுகங்கிற சார்ந்து தான் இருந்தது. 2011 மட்டும்தான் ஒரு மூன்றாவது அணி அப்படின்னு ஒன்று வந்தது. 2016 வந்து ஒரு மூன்றாவது அணின்னு வந்தது. அதெல்லாம் மூன்றாவது அணிகளாக வந்தது. ஆனால் இப்போ வந்திருக்கிறது வந்து மூன்றாவது சித்தாந்தம், மூன்றாவது கோணம் அப்படிங்கிற அடிப்படையிலேருந்து நம்ம பார்க்குறோம். இப்போ விளாத்தி குளத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா 84, 89, 2006 மூணு தேர்தலில் மாற்றி ஓட்டு போடுது. 84 உங்களுக்கு தெரியும், இந்திரா காந்தி அம்மா இறந்துட்டாங்க. அந்த இடத்துல எல்லாருமே காங்கிரஸ் சார்ந்த ஓட்டு போடுவாங்கன்னா இந்த தொகுதி மாற்றி ஓட்டு போடுது. 89 எல்லாருமே டுவர்ட்ஸ் திமுக போயிட்டாங்க. திமுக ஒரு கூட்டணியில் நிற்குது, அதிமுக இரட்டையில் எல்லாமே நிற்குது, காங்கிரஸ் தனியாக நிற்குதுங்கிற தேர்தலில் இது வந்து 89 மாற்றி ஓட்டு போடுது. அதே மாதிரி 2006 தேர்தலில் திமுக தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றாலும் இந்த தொகுதி வந்து மாற்றி ஓட்டு போடுது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது விளாத்திக்குளம் கொஞ்சம் அதிமுகவை சார்ந்து இருக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம போவோம்னு சொன்னால், 96 அவ்வளோ பெரிய கரப்ஷனுக்கு எதிராக எல்லா இடத்துலையும் 20,000 30,000 வாக்கு வித்தியாசம் இருக்கும்னு போது இங்கே வெறும் 646 வாக்கு வித்தியாசத்தில் தான் வெற்றி தோல்வி முடிவாகுது. அதனால தான் விளாத்திக்குளம் டுவர்ட்ஸ் அதிமுக இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். 77 கூட நீங்க பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டாங்க, ஒரு ஆர்ப்பரிக்கிற அளவுக்கு விஷயம் இருக்கும் அப்படின்னு பார்த்தா 77 வந்து 2300 வாக்குல தான் அந்த வித்தியாசத்தை கொடுக்குது. 99 நடந்த தேர்தலில் விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம், ஸ்ரீவைகுண்டம், தூத்துக்குடி 4மே அதிமுகவுக்கு ஓட்டு போடுது. அதாவது தமிழ்நாடெங்கும் 98 அதிமுக பிஜேபி, 99 திமுக பிஜேபி அப்படின்னு ஓட்டு போடும்போது தூத்துக்குடி மட்டும் குறிப்பா இந்த 4 தொகுதி அதிமுகவை சார்ந்து ஓட்டு போடுது. கிட்டத்தட்ட 5000 5000 வாக்கு வித்தியாசத்துல வெற்றி வந்து, அதாவது வாக்கை வந்து அதிமுகவுக்கு அதிகமாக போகிறது. மார்க்கண்டேயன் அப்படிங்கிற ஒரு இண்டிபெண்ட் 27,000 வாக்கு வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது வந்து ஒட்டப்பிடாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். அதாவது ஒரு கட்சி சாராமல், ஒரு சின்னம் சாராமல், ஒரு ஆளுமை சாராமல், ஒரு ஆளை மட்டும் வைத்துக்கொண்டு அந்த ஓட்டை போடுது அப்படிங்கிறத ஒட்டப்பிடாரம் ஏற்கனவே காட்டியிருக்கு. அதனால ஒட்டப்பிடாரம் டுவர்ட்ஸ் பிஜேபி போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நம்புறேன். இதை தவிர ஏடிஎம்கே வந்து 29,226 வாக்கு பெற்று வெற்றி பெற்றா கூட உடனே வந்து டிஎம்கே வந்து 27,000 வாக்கு வித்தியாசத்துல அடுத்த தேர்தலே வெற்றி பெறுதுங்கிற மாதிரியான ஒரு சின்ன ஆக்கி பாங்கி அந்த இடத்துல இருக்கு. கனிமொழி அவங்களும் தமிழிசை அம்மாவும் போட்டி போட்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அனிதா ராதாகிருஷ்ணனுக்குன்னு ஒரு ஃபேக்ட் இருக்கு. குறிப்பா திருச்செந்தூர்ல மட்டும்தான் இந்த 6 தொகுதி நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு, விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம், ஸ்ரீவைகுண்டம், தூத்துக்குடி, கோவில்பட்டி, திருச்செந்தூர்லன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் மட்டும்தான் திமுகவுக்கு வந்து 5 முறை வாக்களித்திருக்கு. மற்றபடி நீங்க மீதி இருக்கிற 4 தொகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா விளாத்திக்குளம் வந்து 9 முறை அதிமுகவுக்கு, ஒட்டப்பிடாரம் வந்து 5 முறை அதிமுகவுக்கு, 2 முறை திமுகவுக்கு, 3 முறை காங்கிரஸுக்கு, கம்யூனிஸ்டுக்கும் ஓட்டு போட்டிருக்கு, ஜனதாதள் சார்ந்தும் ஓட்டு போட்டிருக்கு. ஸ்ரீவைகுண்டத்தை பொறுத்த வரைக்கும் 5 முறை அதிமுக, 1 முறை திமுக, 5 முறை காங்கிரஸ் அப்படின்னு ஓட்டு போட்டிருக்கு. தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் 7 முறை அதிமுக, 4 முறை திமுக அப்படிங்கிற அடிப்படையில் ஓட்டு போட்டிருக்கு. கோவில்பட்டி 5 முறை அதிமுக, 1 முறை காங்கிரஸ், 1 முறை கம்யூனிஸ்ட் அப்படிங்கிற அடிப்படையில் ஓட்டு போட்டிருக்கு. ஆனால் திருச்செந்தூர் மட்டும் நீங்க பாருங்க, 6 முறை அதிமுகவுக்கும் 5 முறை திமுகவுக்கும் ஓட்டு போட்டிருக்கு. இந்த அனிதா ராதாகிருஷ்ணன்கிறவர் அதிமுகலேருந்து திமுகவுக்கு மாறுறாரு. கிட்டத்தட்ட 88,000 வாக்கு வித்தியாசத்துல அவர் வந்து அந்த தேர்தலை வெற்றி பெறுகிறார். அதனால திருச்செந்தூர் மட்டும் திமுகவை சார்ந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இன்னைக்கும் அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு ஒரு சே அங்க இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில. ஆனால் ஸ்ரீவைகுண்டம் என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ஏன் அதிமுகவை சார்ந்து இருக்கலாம். நான் கடைசியா வேற ஒரு மேட்டருக்கு வர்றேன், இப்போதைக்கு நடந்த தேர்தலை வைத்து உங்களுக்கு சொல்றேன். ஸ்ரீவைகுண்டத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 1989 மட்டும்தான் மாத்தி ஓட்டு போடுது. அதாவது திமுகக்கு தமிழ்நாடு ஓட்டு போடும்போது இது வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போடுது. காங்கிரஸ் இந்த தொகுதியில கிட்டத்தட்ட 5 முறை வெற்றி பெற்றிருக்குன்னா 3 முறை அது அதிமுகவோட இருந்ததுனால அந்த வெற்றி பெற்றிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்து பார்க்கணும். ஸ்ரீவைகுண்டம் இப்போ வரைக்கும் நீங்க அதிமுகன்னு மனசுல வச்சுக்கோங்க. தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் 2016 மாற்றி ஓட்டு போடுது, 2021 மாற்றி ஓட்டு போடுது. கோவில்பட்டி 2016 உங்களுக்கு தெரியும், இன்கம்பன்சி இருக்குன்னா இது வந்து மாற்றி ஓட்டு போடுது. 2021 திமுக பக்கம் போகுது தமிழ்நாடுனா இது வந்து அதிமுக பக்கம் போகுது. கோவில்பட்டியை பொறுத்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஜாலியாக 77லையும் மாற்றி ஓட்டு போடுது, எம்ஜிஆர் வந்தார் கவலைப்படலை. 89லையும் மாற்றி ஓட்டு போடுது, திமுக தனியாக நிற்குது கவலைப்படலை. 96ல் மாற்றி ஓட்டு போடுது, அனுதாபலையை பற்றி கரப்ஷனை பற்றி கவலைப்படலை. 2021லையும் மாற்றி ஓட்டு போடுகிறது. அப்படின்னும் போது தான் நம்ம கோவில்பட்டி டுவர்ட்ஸ் அதிமுக இருக்கும்னு சொல்கிறோம். ஆனால் திருச்செந்தூரை பொறுத்த வரைக்கும் 2006 மாற்றி ஓட்டு போட்டது தான் அது செய்த ஆச்சரியம். 2011 மாற்றி ஓட்டு போட்டதில் ஆச்சரியம் இல்லை, திமுக சார்ந்து இருக்கு. 2016 இன்கம்பன்சியை கூட அது புறந்தள்ளி விட்டு திமுக பக்கம் போகிறது. அதுக்கு அனிதா ராதாகிருஷ்ணன் ஒரு காரணம்னு சொன்னேன். ஆக விளாத்திக்குளம், ஸ்ரீவைகுண்டம், தூத்துக்குடி, கோவில்பட்டி இந்த 4 தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை தாங்கி ஸ்ட்ராங்கா இருந்தாலும் அது ஜெயலலிதா என்கின்ற அந்த பிம்பம், எம்ஜிஆர் என்கின்ற அந்த பிம்பம் அதன் அடிப்படையில் இருக்கா, இல்லை எடப்பாடி ஐயாவையும் அது ஏற்றுக்கொண்டு விட்டதா, சின்னத்தை நோக்கி போகிறதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதனால அந்த 4 தொகுதியில் தூத்துக்குடியை நான் கண்டிப்பாக 50-50 தான் சொல்லுவேன். பிஜேபிக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு, அதிமுகவை தவிர பிஜேபிக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் கனிமொழி அவங்க வந்து ஒரு போட்டியாக வரப்போறாங்க அப்படின்னும் போது அது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளப்படுவாங்க இந்த முறை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கோவில்பட்டியில் ஒரு முறை மறுதேர்தல் நடந்தது இல்லையா, 2019 சட்டசபைக்கு இடைத்தேர்தல் நடந்தது இல்லையா? அப்போ டிடிவி தினகரனை தாண்டி அந்த இடத்துல வந்து அதிமுக வந்து ஜெயிக்குது. ஸோ அதெல்லாம் தான் நம்ம ஒரு மெயின் ஃபேக்டராக எடுத்துக்கிட்டு கோவில்பட்டி இல்லை இன்னும் கொஞ்சம் அதிமுக பக்கம்தான் இருக்கு அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஆக விளாத்திக்குளம் அதிமுகவை சார்ந்து இருக்கலாம், ஒட்டப்பிடாரம் பிஜேபியை சார்ந்து தான் இருக்கும். ஸ்ரீவைகுண்டத்தை பொறுத்த வரைக்கும் 50-50 தான் நான் சொல்லுவேன். தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தொகுதி 50-50 தான் நான் சொல்லுவேன். கோவில்பட்டி அதிமுகவை சார்ந்து இருக்கலாம், திருச்செந்தூர் திமுகவை சார்ந்து இருக்கலாம்னு போது இந்த இடத்துல தூத்துக்குடி யாருக்கு போகுங்கிற கேள்வி என்கிட்ட கேட்டீங்கன்னா 6க்கு 5ன்னு சொல்லுவேன். அது உங்களை குழப்பம். அதனால தேர்தல் வரைக்கும் நாம காத்திருக்க வேண்டிய அவசியம் வரும். ஆனால் அதிமுகவும் பிஜேபியும் டஃப் ஃபைட் கொடுக்க போகுதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இதை ஏன் நான் திமுகவை புறந்தள்ளி விட்டு அதிமுகங்கிற வார்த்தையை பயன்படுத்துறேன்னா 99லும் இந்த தொகுதி வந்து அதிமுகவை சார்ந்து ஓட்டு போட்டதுனால தான். வேற ஒரு தொகுதி திரும்ப பேசுறேன், அதில் யார் வெற்றி பெறுவாருங்கிறத என்னுடைய கருத்தை உங்ககிட்ட சொல்றேன்.